ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீஅகத்தியர் பிரபு. நம்ம பார்க்குறது கருவங்கம். இதை வச்சு செந்தூரம் பண்ணுறது தான் கருவங்க செந்தூரம். இது பேர் கருநாகம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் அழைப்பார்கள். கருவங்கம், வெல்வங்கம், நாகம்னு மொத்தம் 3 உலோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அயம் வந்து தனி, அயமும் உலோகம்தான். இப்போ நம்ம செய்கிறது கருவங்கம். கருவங்கத்தை வந்து தனியாக செந்தூரம் செஞ்சுருக்கு. தனி கருவங்க செந்தூரம். கருவங்கத்தை கந்தகத்தை சேர்த்து செய்கிறது கந்தி கருவங்க செந்தூரம். அபிரேக சேர்த்தது அபிரேக கருவங்க செந்தூரம். இது வந்து தனி கருவங்க செந்தூரம். இந்த மாதிரி தனியாக கருவங்கத்தை வந்து செந்தூரம் பண்ணுறது ரொம்ப சிரமம். இதில் வெடியுப்பு கிடையாது, கந்தகம் கிடையாது, எதையுமே சேர்க்காம இந்த கருவங்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்படி நம்ம கருவங்கம் செந்தூரம் செஞ்சு நம்ம சேர்த்தும் போது தான், கொடுக்கும் போது தான் அந்த கருவங்கம் முழுமையாக வந்து அந்த நோய்க்கான தீர்வை கொடுக்கும். இப்போ இதில் கந்தி சேர்த்து செய்கிற கருவங்கம் செந்தூரமும், அதே மாதிரி வெடியுப்பு போட்டு வறுத்து செய்கிற செந்தூரமும் இருக்குது. அதுவும் கேட்கும். ஆனால் அதை விட இது இன்னும் பெஸ்ட்டாக கேட்கும். இது வந்து நம்ம தமிழ் பாரம்பரிய சித்த சொந்தங்கள் வந்து லட்டுன்னு சொல்லும். அதாவது நம்ம மூதாதையர்கள் லட்டு அப்படின்னு சொல்லி இந்த வங்க செந்தூரத்தை அழைப்பார்கள். ரொம்ப பெருமை வாய்ந்தது கருவங்க செந்தூரம். இந்த கருவங்கத்தை வந்து சுத்தி செஞ்சுக்கணும். பூரணமாக சுத்தி செஞ்சு அதன் பிறகு இதை நம்ம வந்து வெட்டையாக்கணும். நான் சுத்தி செஞ்சு வெட்டையாக்கக்கூடிய வீடியோவை நான் போடுறேன். அதை தூள் பண்ணி அந்த கருவங்கத்தை எடுத்து நம்ம வந்து சங்கரன் திராவகம் அல்லது அறுமுக திராவகம், இதில் ரெண்டில் எதுலையாவது ஒன்று அரைச்சி அரைச்சி ஒரு 3 புடம் போட்டு எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரி காப்பி கலரில், அதாவது சுடாத செம்மண் நிறத்தில் இருக்கும் செந்தூரமாக. இந்த செந்தூரத்தை தான் நம்ம வைத்தியத்துக்கு கொடுக்கணும். இது வந்து இப்போ டெஸ்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது டெஸ்ட்டு, பரீட்சை. இந்த செந்தூரத்தை வந்து நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா எல்லாமே நானே எடுக்கிறதுனால செய்யறதுனால அது உங்களுக்கு லைவாக காட்ட முடியல. இப்போ வெடியுப்பு திராவகம் இதில் ஊற்றுறோம். இந்த திராவகத்தில் பொங்குதா அப்படிங்கிறத முதல் பரீட்சையாக நம்ம பார்க்குறோம். இப்போ பொங்கலை. அடுத்தது இது வெடியுப்பு தானா அந்த திராவகம் தானாங்கிற உங்களுக்கு சந்தேகம் வரும். கீழே கொஞ்சம் ஊற்றி காட்டுறேன், பாருங்கள்.
பொங்கும் பாருங்கள், எவ்வளோ பொங்குது பாருங்கள். இதுதான் வந்து ஒரு பரீட்சை. இது மட்டும் இல்லை, இன்னொரு பரீட்சையும் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். அந்த இடத்துல பாருங்கள், நுரை எப்படி பொங்கியிருக்கு. அடுத்தது அந்த பீங்கானில் எவ்வளோ நேரம் வச்சுருந்து பார்த்தோம், ஒன்றும் ஆகலை. இது ஆசிட்டு தானாங்கிறது இன்னொரு முறை செக்கப் பாருங்கள். அரைக்கும் போது கையில் கொஞ்சம் பட்டது எப்படி வந்திருக்கு. இது வந்து நம்மளே இறக்கிக்கணும், கடையில் வாங்குறதில்ல. இந்த திராவகம் வந்து நம்ம இறக்குறது. அடுத்த பரீட்சை வந்து நல்லெண்ணெயில் போட்டு வேக வைக்கிறது. ஏற்கனவே கொஞ்சம் செந்தூரம் அதில் போட்டிருக்கேன், பத்தாது, அதனால் ஜாஸ்தி போட்டு உங்களுக்கு நெருப்பில் காட்டுறேன். இந்த மாதிரி பரீட்சையெல்லாம் பண்ணி தான் நம்ம செந்தூரத்தை சாப்பிடணும். இப்போ இது என்ன பரீட்சைன்னு கேட்டிங்கன்னா, இந்த நல்லெண்ணெயை வந்து நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சும் போது நல்லெண்ணெய் பற்றி எரியும். அப்போ வந்து இந்த செந்தூரம் முடியல சரியா அப்படின்னா உருகி கீழே மணி மணியாக நிற்கும். அப்படி ஏதாவது கீழே மணி மணியாக நிற்கிதான்னு பாருங்கள், எதுவுமே இருக்காது. இது ஒரு பரீட்சை. இப்படி நம்ம பல பரீட்சைகளை செஞ்சு தான் அந்த உலோக செந்தூரங்களை நம்ம எடுத்துக்கணும். முன்ன நம்ம ஆசிட் ப்ரூஃப் பண்ணது வந்து அது ஆசிட்டில் திராவகத்திலேயே அரைச்சி போட்டாங்கன்னா அது பொங்காது. சில சமயம் அது பொங்கலைங்கிறதுனால அதை நம்ம சாப்பிட்ற முடியாது. ஆனால் இந்த நல்லெண்ணெயில் நீங்கள் போடும்போது அந்த கருவங்கம் முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா கீழே மணி மணியாக தங்கிடும். அந்த பரீட்சை உங்களுக்கு அருமையான பரீட்சை. வெடியுப்பு திராவகத்தில் விடுறதும் நல்ல பரீட்சை தான். அதை காட்டிலும் இந்த நல்லெண்ணெயில் நம்ம இந்த செந்தூரத்தை உருக்கும் போது முடியல அப்படின்னா கீழே மணி மணியாக நின்றுடும். அதுவும் வந்து நல்ல பரீட்சை தான். இப்படி பரீட்சைகளை இப்போ நம்ம பார்த்தோம். இந்த கருவங்க செந்தூரத்தை தொடர்ந்து அடுத்ததும் இன்னும் செந்தூரங்கள் பண்ணலான்னு பண்ணி நம்ம வீடியோ பதிவிட போகிறோம். இதுலேயே இன்னும் எத்தனை வகை கருவங்க செந்தூரம் சுண்ணம் இருக்கோ பஸ்பம் இருக்கோ அத்தனையும் நம்ம யூடியூப்பில் வரும், பாருங்கள். இந்த செந்தூரம் எந்த நோய்க்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, முதல்ல மேக நோய், அதாவது நீரிழிவுன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், உடம்புல ஏற்படக்கூடிய சோரியாசிஸ், தோல் நோய், அதே போல் வந்து கல்லீரலை பலப்படுத்தும், உடம்புல உள்ள எல்லா ராஜ உறுப்புகளையும் வலுப்படுத்தும், குஷ்டம், எல்லா நோய்களையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு ராஜ மருத்துவம் பொருந்திய செந்தூரம் இது. இந்த கருவங்கத்தை பெருமையை வந்து பாடாத சித்தர்களே இல்லை. இந்த செந்தூரத்து பெருமையை எல்லா நோய்களும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுபானம் மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்தா அத்தனை நோய்க்கும் கொடுக்கலாம். அத்தகைய ஒரு ஆற்றல் பொருந்தியது. இருப்பினும் பெருநோய்ங்கிற கோஷ்டம், புற்றுநோய், ஆறாத சோரியாசிஸ், அந்த புண்ணு மாதிரி இருக்கிற அந்த லெவலுக்கு இருந்தால் சோரியாசிஸையும் குணப்படுத்தும். சர்க்கரை நோய், மேக நோயின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை உரு தெரியாமல் அழிக்கும். சர்க்கரை நோயை வந்து கண்ட்ரோல் தான் பண்ண முடியுது எல்லா மெடிசனாலையும். ஆனால் இது மட்டும்தான் அந்த சர்க்கரை நோயை இல்லாமல் செய்யும், உரு தெரியாமல் ஆக்கிடும். அத்தகைய ஆற்றல் பொருந்தியது இந்த செந்தூரம். இன்னும் பல நோய்களை குணப்படுத்தும். எனவே நம்ம சித்த வைத்திய சொந்தங்கள் இந்த மாதிரி கருவங்க செந்தூரத்தை செஞ்சு பரிச்சயித்து அதன் பிறகு நம்ம பிணியாளர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி, மேலும் இது மாதிரி இன்னும் நிறையா சித்த மருத்துக்களை நம்ம யூடியூப் பக்கம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.